வின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் திருப்புராண் சலீவில் நமது ஆபீர் அவர்களால் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயத்துகளுக்கிடையே ஆயத்தில் குறிசியை இங்கே சொல்லுவாங்க திருப்புராணினுடைய செய்யிதா திருப்புராணினுடைய அருள் நிறைந்த தலைமை வீணம் என்பார்கள் ஆயத்தில் குறிசியை ஆயத்தில் குருசி ஒரு ஆமின்னுடைய மகுடம் என்கிறார்கள் அந்த ஆயத்தை ஓதுகிற வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்கிறார்கள் இன்னொரு பக்கம் அதை தொடர்ந்து ஓதுகிறவர் ஒன்று சுதீர்வாக இருப்பார் என்கிறார்கள் தொடர்ந்து ஆயத்தில் குருசியை ஓதுகிற வாய்ப்பு கிடைக்கப்பெறுகிறவர் அவர் மிகச்சிறந்த சுத்தீர்கபாவை பெறக்கூடியவராக இருப்பார் என்கிறார்கள் அவ்வளவு அருள் நிறைந்த ஆயர் கண்மணி ரசூல் பழைய வசங்கள் சொல்வார்கள் இரவு நேரத்தில் தன்னுடைய வீட்டில் யார் ஆயத்தில் குறிசியை ஓதுவார்களோ அந்த வீட்டுக்கும் அந்த வீட்டை சுற்றி இருக்கிற வீடுகளுக்கும் அது பாதுகாப்பு என்றார்கள் ஆயத்தில் குறிசி எந்த வீட்டில் ஓகப்படுவோம் பரதமினர் செய்வான் அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் வெளியேறி விடுவாங்க என்கிறார்கள் வீட்டுக்குள்ளே சைத்தானின் தொடந்தரவு இருக்காது என்கிறார்கள் உங்கள் பிள்ளைகளை சைத்தான் பாதிக்க மாட்டான் என்கிறார்கள் வீட்டை விட்டும் ஷைத்தான் வெளியே செல்கிற ஒரு சக்தி ஆயத்தில் ருசிக்கு உண்டு என்று கண்மணி நாயகம் முதலாமாணி இவர் செல்லாம் ஞாபகப்படுத்துவார்கள் இபரையில் அடையும் சலாம் கண்மணி ரசூசங்கள்லாம் வலை ஊசங்கம் இடத்தில் வந்து சொல்வார்கள் இப்ரீத் எனும் அந்த ஜின் இப்ரீத் இப்ரீத் ஜின்னை குறித்து திருப்புறான் பேசும் சுலைமானின் அலைகுசலாத்தின் காலம் இருந்த ஜின் அந்த இப்ரீத் என்ற ஜின் சூழ்ச்சி செய்யும் நாயகமே ஆயத்தில் குறிசி அந்த சூழ்ச்சியை தடுக்கும் என்கிறார் இப்ரீத்தினுடைய அந்த சூழ்ச்சியை கூட தடுக்கிற சக்தி வாய்ந்த ஆயத்தை அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு தந்து விட்டான் என்கிறார்கள் வானவர்களின் கோவான் ஜிபரையில் அலை சலாம் செய்தனா ஒவ்வொருவரும் சத்தாபிரதி என்ற ஒரு தடவை ஜின்னை எதிர்க்கிறார்கள் ஒரு ஜின் அவர்களை தொந்தரவு செய்ய வந்தபோது ஜின்னை எதிர்க்கிறார்கள் யார் உமரிபுடல் சத்தாபிரதி என்றான் ஜின்னு உமரிபுடல் சத்தாபை எதிர்க்க முடியவில்லை உமரிபுடல் சத்தாபு சின்னை வீழ்த்தி விடுகிறார்கள் அதை வீழ்த்தி என்னை விட்டு விடுங்கள் உமரே நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறேன் என்னை விட்டு விடுங்கள் நான் உங்களுக்கு ஒன்றை தருகிறேன் உமர் பிரிட்ட போது ஆயத்தில் குறிச்சியை ஓதுங்கள் இனி எங்களிடத்தில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றோம் எங்களிடத்திலிருந்து நீங்கள் தப்ப வேண்டுமாட்டி வீட்டில் யாருக்கும் ஏற்படக்கூடாது நீங்க ஜின்னு பிடிச்சவங்க சைத்தான் எல்லாம் பார்த்தா அவங்க நிலவு மோசமாக இருக்கும் அவங்க அழுத்துவாக இருக்க முடியாது செயல் இழந்து போவாங்க ஏதாவது ஒரு அபெக்ட் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களால் ஒழுங்காக சுயமாக கூட செயல்பட முடியாது அந்த ஜின்னை வீழ்த்திய உபரிபுற சத்தாவை பார்த்து அந்த ஜின்னு சொந்தது தகனி என்னை விடுங்கள் எங்களை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு இனி உங்களை நாங்கள் அணுகாமல் இருப்பதற்கு ஆயத்தொரு குசியை ஓதுங்கள் நான் உங்கள் அதிராமை கூட வர மாட்டேன் என்று செய்து நான் ஒரு சத்தாபிரதி இருந்தா மகனத்தில் அந்த ஜின்னு சொன்ன செய்தி அதீசில் வரலாற்றில் பார்க்க முடிகிற அப்படியானால் இன்றைக்கு ஜின்னுகளால் ஷைத்தான்களால் பல்வேறு நோவினைக்கு ஆளான ஆண்கள் பெண்கள் நிறையவே இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் தொடர்ச்சியான ஆயத்தில் குருசி ஓவர் ஆயத்தில் குறிச்சி மனப்பானமாக இருக்குமா அது பெரிய பாக்கியம் நவிமானம்

ஆயத்துல் குருசி மனப்பாடமா ஆமா ஆயத்துல் குருசியும் மனப்பாடம் அப்படியானால் குரானில் இன்னும் நாளில் ஒரு பாகம் ஆயத்துல் குருசியை நாளில் ஒரு பாகம் திருக்குரான் ஷரீபிலே நாளில் ஒரு பாகம் நாம் ஓதினால் நாளில் ஒரு பாகம் நமக்கு இருந்தால் எத்தனை பாக்கியமோ அந்த பாக்கியத்தை ஆயத்தில் குருசி பெற்றிருக்கிறது என்று உத்தம நபி சங்கர்லாம் வளைவு செல்லாம் அவருக்கு சொல்லி காட்டுகிறார்கள் இதற்கெல்லாம் மேலால் துன்யாவோடு இருந்து போவது இல்லை இதன் வீட்டை விட்டு வெளியே போற போது மக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டுமா ஆயத்தில் ஓதி ஓதிவிட்டு வீட்டை விட்டு புறப்படுங்கள் உங்கள் வீடு பாதுகாப்பாகும் வீட்டை விட்டு நீங்க வெளியே போகிறீர்கள் பிரயாணம் செய்கிறீர்கள் ஆயத்தில் குறிசியை வீட்டில் ஓதி திருடர்கள் எல்லாம் வீட்டுக்கு ஆயத்தில் குறிச்சு ஓதுனா மாட்டோம் இது ஒரு பெரிய பாடம் நமக்கு துன்யாவுக்கு மாத்திரமல்ல வறுமைக்கு பாடம் இன்னொரு பக்கம் வீட்டுக்கு பெரிய பாதுகாப்பு அப்துல் ரஹ்மான் அவர்களும் சொல்லுவாங்க வீட்டின் நாலு மூளைகளிலும் ஆயத்தில் ஓதி விடுங்க இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வீட்டின் நாலு மூளையிலும் ஆயத்தில் குறிச்சிய ஓதினால் நாலு மூலையிலும் நாலு பாதுகாப்பாளர்களை நிறுத்தியதற்கு சமம் பாதுகாப்பாளர்களை நிறுத்தியதற்கு சமம் வீட்டில் எந்த பாகத்திலும் ஊடுருவ முடியாது திருடல்கள் ஊடுருவ முடியாது எந்த சூழ்ச்சியும் உங்கள் வீட்டுக்கு வராது எல்லாமே நம்ம கையில இருக்குது எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம கஷ்டப்படுறோம் வீட்டுல பிரச்சனை வீட்டில் சைத்தான் தோன்றது இருக்கிறோம் வீட்டில் நிம்மதி இல்லை இருக்கிறோம் வீட்டில் பாதுகாப்பு இல்லை இருக்கிறோம் எல்லாமே இருக்கிறது அல்லாஹ் கொடுத்து விட்டான் ஒரு ஆயிரத்து பூசியை ஷைத்தானை விரட்டுவதற்கும் ஜிண்டுகளை விரட்டுவதற்கும் திருடர்களை விரட்டுவதற்கும் தீய சக்திகளை விரட்டுவதற்கும் வீட்டுக்கு பாதுகாப்பு இருப்பதற்கும் ஆயத்தில் குறிசியை அல்லாஹ் திருக்குறானில் அருளினான் அது குரானின் நாளில் ஒரு பாகத்திற்கு சமம் என்று

அஞ்சு வேலை பறந்தக்கு பின்னாலும் ஆயத்தில் குறிசியை ஓதுங்கள் எனவே ஒரு வசனம் இன்றைய சூரத்தில் அருமையான மூன்றாம் ஜிசுவின் துவக்கத்தில் அந்த ஆயத்தை எல்லாம் இடம்பெற செய்தான் செய்யா செய்யத்தில் ஆயத்தில் இருக்கெல்லாம் தலைமை பீடம் என்கிறார்கள் அந்த ஆயத்தும் எல்லாம் அல்லா நாமும் நமது பிள்ளைகளும் நமது வீட்டு பெண்களும் ஆயத்தில் குறிச்சியை மனப்பாடமாக்குவோம் ஓதுகிறோம் தொடர்ந்து ஓதுகிறவர்கள் அந்த வாக்கியம் கிடைக்கும் என்று வருகிறது அந்த பாக்கியம் கூட கிடைத்துவிடும் எல்லாம் அல்ல நமது பாதுகாப்பு நமது வீட்டில் பாதுகாப்பு நமது பிள்ளைகளின் பாதுகாப்பு இதற்கு மேலால் நமது சொர்க்கத்தை தீர்மானிக்கிற ஆயத்தில் குறிச்சியை மனப்பாடமாக்குவோம் தொடர்ந்து பிரச்சனைகள் இல்லை எங்க போனாலும் குறிச்சி ஓதிட்டு போயிடுங்க உங்களை சுற்றி பாதுகாப்பு இருக்கும் என்கிறார்கள் அல்லாஹ் அப்படிப்பட்ட வரக்கத்தான அந்த ஆயத்தை ஓதுவதற்கும் வாழ்வதற்கும் அதை கொண்டு பாதுகாப்பு தேடுவதற்கும் பாதுகாப்பு கிடைப்பதற்கும் அல்லா பேர புரிவாளாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பாளர்களாக நீண்ட நெடிய நாட்கள் நோய்கள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அம்மாவை என்று வணங்கி வழிபட்டு வாழ்ந்த சீமையும் பாக்கியத்தையும் எல்லாம் உள்ள அல்லா உங்களுக்கும் எனக்கும் நம்மை இன்றெடுத்த தாயி தந்த இவர்களுக்கும் நமது மனைவி மக்கள் ஒற்றால் உறவினர் யாவருக்கும் கொடுக்க அனுபவாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஆத்தம் கொண்ட மீன் சர்க்காரி ஆளுநர் செங்கல்லாம் மாநில செல்லும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெறும் பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் ஒரு பரிவானாக என் நல்லது வாக்களோடு உங்கள் எல்லோருடைய குழாவை வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் அலாம் வரமத்துல வர